எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற அன்பு அண்ணன்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்ன வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் மீடியாகங்களுக்கும் வணக்கம் நண்பர் தன்ராஜ் எனக்கு ஒரு நல்ல நண்பர் வெண்ணிலா கபடிக்குள்ள படம் ரிலீஸ் ஆனப்போ எப்படி அந்த பரோட்டா காமெடி பேசப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் அதே படத்தை தெலுங்கில் பண்ணி அந்த காமெடி அதை விட இங்கே நான் பண்ணதை விட இன்னும் மேலும் ஒரு படி மேலே அந்த படம் அங்கே அவ்வளோ வரவேற்பை பெற்றுச்சு அங்கேருந்து ஒரு ஒரு நடிகன் ஒரு பெரிய நடிகனை காமெடி நடிகனை உருவாகுறாங்க அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் சீன் பண்ணது நான் தான் அப்படின்னு எனக்கு அவரே என்னோடய நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணி பேசினார் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் நானும் பேசினேன் அதுக்கப்புறம் அப்போ அப்போ என்னோடய படங்கள் எந்த படம் வந்தாலும் அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுவார் அதுக்கப்புறம் இங்கே திருப்பி சென்னையில் ஒரு படம் மறுபடியும் நடித்தேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியான இயக்கத்தில் நிமிர்ந்த நிலை படத்தில் வந்து அவர் நடித்தார் ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்ப நான் பேசுனது அவருக்கு புரியாது அவர் பேசுனது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேரும் கை கொடுத்துருக்குருவான் இதே மாதிரி தான் நம்ம எப்பவுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னு அப்படின்னு கண்டிப்பாக தெரியவா அப்படின்னுவேன் இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசினாப்பில உண்மைக்கே மச்சான் ஆனால் எனக்கு புரியலை ஆனால் இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேமில் சந்தோஷத்துல நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் தேங்க் அரை நேரம் உன் இதை நான் சொல்லியிருப்பேன் நீ புரிஞ்சிருப்பேன் என்ன பதிலுக்கு என்னாலும் உன்கிட்ட பேச முடியலை எனக்கு அவ்வளோ பெருமை சந்தோஷமாக இருந்துச்சு தேங்க்யூ நண்பா டேரக்டர்லாம் வந்து நடிகர் ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டேரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் என்னண்டா இந்த நிறையா நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னெண்டா உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணாருன்னா ஒரு காமெடி நடிகன் நூற்றம்பது படம் பண்ணியிருப்போம் அப்போ நிறையா டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்போம் எல்லா டேரக்டர் இந்த கண்டிப்பாக ஏதாவது நீங்கள் எடுத்துருப்பீங்க ஸோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜ் எடுத்திருந்தீங்கன்னா எப்படி ஒரு ஹாஃப் டே போயிருக்குன்னு நினைக்கிறேன் போயிட்டே இருந்துச்சு சரி ரைட் நல்ல பேருக்கு பாலான இருக்குதுனால முடிச்சுக்கோட்டாங்க நான் அப்போ கேட்டுங்க தம்பி ராமியான் ரெண்டு லாங்குவேஜ் தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறையா பண்ணியிருப்பாங்க பாலான் இருக்குதுனால முடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் பார்த்தா உண்மைக்கு நான் தெலுங்கு பேசியிருப்பேன் ஃபுல்லாக தெருங்குலையே தான் பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாகவே அப்பா பையனை உள்ளதை சரியான மேக்கிங் அப்பெல்லாம் தேவையில அந்த கதையை அந்த எமோஷனில் கரெக்டாக பதிவு பண்ணால் பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் தோத்தது இல்லை அப்படின்னு நான் நம்புறேன் நிறையா படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடித்த அப்பா படமே இருக்குது எங்கள் அண்ணன் பாண்டியரஞ்சினே ஏற்கனவே கேடி பிள்ளைக்கல்லி அடி யார் அடி நீ மோகினி முத்துக்கு முத்தாக இப்படி நிறையா இப்போ பாண்டிய நாடு நிறையா படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் அந்த எமோஷனை கண்டிப்பாக சரியாக பண்ணிட்டோம்னா அது தோற்றதே கிடையாது அது இதுலேயும் இருக்குது அந்த அண்ணன் அந்த அவரை ஹீரோவை போட்டு அடிக்கிறப்ப பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது அது எமோஷனாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும் நான் நம்புகிறேன் என்னென்ன படம் எடுக்கிறது முக்கியம் எடுக்கிறது எல்லாமே எடுத்துறாங்க இன்னைக்கு கொண்ட அந்த அதாவது ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த பத்து பேத்து எட்டு பேர்த்துக்காக இப்படி ஒரு படம் வரப்போகுது தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது கிட்ட பே இப்போ படம் பேர சரி அது என்னவா இல்லைடா படம் முடியாது சரி என்ன படம் அதுக்கப்புறம் ஆகிட்ட ஒரு அருண்மையாக பேசி புரிய வச்சு மனிதர்கள்லாம் இருப்பாங்கடா உள்ளே நல்லா நடிப்பாங்க அப்பெல்லாம் புரிய வைக்க பயங்கர கஷ்டமாக இருக்குது அப்படி இன்னும் சேர்க்குறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியாக இப்போ அதை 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 ப்ரமோட் பண்ணுறக்காக யோசிச்சு உண்மைக்கு அண்ணனுடைய சப்போர்ட்டில் அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பாக நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி இவ்வளோ இப்போ இயக்குநர்கள் பாலாண்யன் தலைமையில் பாண்டியராஜாண்யன் இப்படி இத்தனையே எல்லாத்தையும் வர வச்சு இன்றைக்கி இப்படி ஒரு மீடியாத்தனை மீடியாக்களை வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி ப்ரொமோட் பண்ணணுமோ அதை அங்கேருந்து முதல் படத்துக்கு இது பல சிறப்பாக பண்ணியிருக்கேங்க இந்த ஐடியாவே சூப்பர் இது ஏதோ எடுத்தம் போகணும் அப்படின்னு இல்லாமல் உனக்கு மெனக்கட்டுங்க பார்த்தீங்களா கண்டிப்பா இந்த மெனக்கடல் தவறவே ஆகாத நம்பர் இந்த படம் பெரிய வெற்றி படம் அமையும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரொம்ப எங்க அண்ணன் அண்ணன் உண்மைக்கு அவர் ஸ்கிரீன்ல மட்டும் இல்லை அவருக்கு பிடிச்ச நிறைய பேர் அவர் சொல்லுவாங்க ஹீரோ தான் வெளியிலேயே அவர் ஹீரோ தான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் எனக்கும் அவர் ஹீரோ மாதிரி தான் எப்போவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தோண்ட நேரத்தில் ஒரு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணுன்னா கூட ஒரு ஒன் ஹவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவாக அவர்கிட்ட நெகட்டிவாக பேசி நான் கேட்டதே கிடையாது இன்றைக்கி நான் ஒரு நடிகனாக ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு மக்களுக்கு தெரிஞ்ச நடிகனாக இருக்கேன் அப்படின்னு அதில் கண்டிப்பாக கனியண்ணனுக்கும் சசியண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது எனக்கு எனக்கு போராடிய என்னை கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்கிற மட்டும் இல்லாமல் அந்த எனர்ஜி இதை வாட வாட ஒன்றால் முடியும்னு சொல்லி அவரோட பாடி லாங்குவேஜும் நான் சில படங்களை பிள்ளை நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி லாங்குவேஜ் என்ன அவர் சொல்லிவிட்டு பார்த்தீங்க அதை நான் நிறையா படத்தில் போய் பண்ணியிருப்பேன் நான் ரொம்ப நன்றினேன் இன்றைக்கி இந்த படம் கண்டிப்பாக எப்போ உங்களுடைய எண்ணம் போல்னே உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்கள் குறைஞ்சி மேலே கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்கள் உழைப்பு எப்போவுமே இருக்கும் அந்த உழைப்பும் இது நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெற மேல் மேல் எங்கள் அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்கணும்னே நான் கேட்டுக்கிறேனே இந்த படம் வெற்றி பெற மாம்பர் மாதத்துக்கு நன்றி